அன்பு பிள்ளையே உனக்காக நான் உன் சுமைகளை தாங்கிக் கொண்டிருக்கின்றேன் எதுவாக இருந்தாலும் என்னிடம் சொல்லிவிடும் நான் அதை பூர்த்தி செய்வேன் உனக்கு பிறவியிலேயே உதவும் மனம் உண்டு ஆனால் உனது கஷ்டங்களை பங்கு போட யாருமே முன்வரவில்லை அப்படி இருந்தபோதிலும் போதிலும் உனது எண்ணங்கள் மாறவில்லை ஏனென்றால் உன் வாழ்க்கையை ரசித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றான் உன்னை போல் யாருமே இல்லை குழந்தையே உனக்கு கொடுத்துத்தான் பழக்கம் வருந்தி பழக்கம் இல்லை கடுமையான துன்பத்தில் கூட அனைத்தையும் தாங்கிக் கொள்ள நினைக்கும் உன் மனம் நான் இருக்கின்றேன் என்று தைரியமாக முன்னின்று பேச துடிப்பார் ஏன் இப்படி நீ துடிக்கின்ற நீ கடந்து வந்த பாதைகள் பல உண்டு வாழ்க்கையில் அனைத்தும் கிடைத்து அனுபவிக்க முடியாமல் அனைத்தையும் இழந்து மீண்டும் ஏறி வந்த பாதையை தேடி வந்திருக்கின்ற உனது முயற்சி குறிக்கோள்கள் இடைவிடாது நீ வினவும் எண்ணாமும் என்னை பற்றி நீ முழுமையாக எடுத்துரைத்தல் என அதிசயத்தை போதித்தல் இப்படி செய்து கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையிலும் கவலை வேண்டாம் கலங்காது நான் உன்னை பாதுகாப்பேன் உண்மையான பக்தி ஒன்றே உன்னை என்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும் கலங்காதி தங்கம் அனுபவிக்காமல் வினை தீர்ந்து போகாது ஜீவன்களின் கர்ம பாசம் எவ்வளவு பலமானதாக இருந்தாலும் என்னை சரணடைந்தவர்களின் தீவினைகள் சிலந்தி பூச்சி உண்டாகும் கயிறு போல பலவீனமாகிவிடும் வேகமான காலம் மாகியின் மாயாச்சாலம் காமம் குரோதம் லோபம் இவற்றை ஆயுதமாகக் கொண்டு வயது பேதமின்றி உங்களை வீழ்த்த எத்தனை எத்தனை வேக தடைகள் இன்றைய காலம் மட்டுமல்ல எக்காலமும் உங்களை காக்க தரணடைந்து விடுங்கள் சகலமும் பெறப்போகின்றார் கலங்காதே நம்மை நெருங்கி வர விருப்பம் இல்லாத எதையும் நாம் தேடி செல்லக்கூடாது குழந்தை அப்படி தேடி சென்றால் அவமானம் மட்டுமே மிஞ்சும் இறைவனுக்கு கொடுக்க நினைப்பதே இல்லாதவர்களுக்கு கூடி நம்மிடம் யாசகம் பெறும் அளவிற்கு கடவுள் ஒன்றும் ஏழு இல்லை குழந்தையை வாழ வேண்டுமென்று வெறி இருந்தால் தனிமையை பழகு அசிங்கப்படுத்தி விட்டார்களே என்று நினைத்து நினைத்து வருந்தாதே அழகான ஒன்றைத்தான் அசிங்கப்படுத்த முடியுமே தவிர அசிங்கமாக இருப்பதை அல்ல குழந்தையை சாகியப்பட்ட பொருட்கள் வெள்ளையாகி விடுகின்றது அவற்றை புறம் பேசுபவர் உன் பழி சுமத்தி உன்னை விட்டு விலக நினைப்பவர்கள் உரியவர்கள் இல்லை என்பதை அறிந்து கொண்டு வாழ்வில் முன்னேறும் முயற்சியிடு குழந்தையே உன் ஆத்மார்த்தமான அன்பினால் தானே நான் உன்னுடன் இருக்கின்றேன் இருப்பது ஒரு வாழ்க்கை யாரையும் வெறுக்காமல் யாரையும் துன்புறுத்தாமல் வாழ்ந்துவிட்டு செல் ஜகத்தை ஆள தெரிந்த எனக்கு உன் கஷ்டங்களை போக்க தெரியாதா என்ன கலங்காதி தங்கவேன் நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன் நீ எங்கிருந்தாலும் நான் உன் அருகிலேயே இருப்பேன் என் குழந்தைக்கு எது தேவையோ அதை நான் முன்கூட்டியே கொடுப்பேன் நான் சும்மா உட்கார்ந்திருக்கின்றேன் என்று நீ நினைக்கின்றா ஆனால் நான் உனக்கான வேலையை செய்து கொண்டுத்தான் இருக்கின்றேன் என் வேலை எப்போதுமே வித்தியாசமாக இருக்கும் தங்கமே உனக்கு கொடுக்கும் நேரத்தை அதை அறிந்து நான் செய்வேன் உனக்கு அது இப்போது புரியாது உன் கையில் கிடைக்கும் போது மிக்க நன்றி என்று சொல்வான் அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை குழந்தையே உனக்கு நல்ல காலம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது நம்பிக்கையை மட்டும் இழந்து இழந்துவிடாது உன் வாழ்க்கை கலைக்கட்ட போகின்றது என் வாக்கு என்றுமே பொய்யாகாது அன்பு குழந்தையே உன் மனதை ரணப்படுத்திக் கொண்டிருப்பதை எப்படி என்னால் உணராமல் இருக்க முடியும் நிச்சயம் நீ மன நிம்மதியுடன் சந்தோஷமாக கவலைப்படாத கவலைப்படாதான் உன் அருகில்தான் இருக்கின்றேன் உன்னை சுற்றி ஆயிரம் இன்னல்கள் இருக்கின்றது தெரிந்து மௌனமாக இருக்கின்றேன் எல்லாவற்றையும் காட்ட முடியாத தங்கம் உணரத்தான் முடியும் என் பார்வை ஒன்றே போதும் உன் அனைத்து பாவமும் பொடி பொடியாகும் எனக்கு தெரியும் எது எப்போது செய்ய வேண்டும் என்று நீ எதை பற்றியும் கலங்காதே தவறு செய்துவிட்டால் அதை மறைக்காதே ஒப்புக்கொள் அத்துடன் அது முடிந்து போகும் நல்லது செய்த பின் சொல்லிக் காட்டாதே பலனே கிடைக்காது கோபம் வரும்போது பேசாதே அது விபரீதத்தில் முடியும் மகிழ்ச்சியாய் இருக்கும்போது யாருக்கும் வாக்கு கொடுக்காதே பின் அதற்காக வருந்த வேண்டி வரும் துன்பத்தில் எவரையும் எடை போடாதே கணக்கு தவறாகத்தான் தெரியும் இன்பத்தில் ஒருவரையும் ஒதுக்காதே உன் சிறு இன்பம் அவர்கள் வாழ்வையை மாற்றலாம் ஏமாற்றி சிரிக்காது அவமானத்தில் அழுவார் ஆத்திரத்தில் முடிவெடுக்காது கவலையில்தான் முடியும் அவசரத்தில் எதையும் தொடங்காதே நஷ்டத்தில் தள்ளாட வைத்துவிடும் துன்பத்தைக் கண்டு துவண்டு விடாதே முகம் வாடும் போது என் மனம் வலிக்கின்றது தங்கம் பொறுத்துக்கும் கர்மாவின் தாக்கம் குறையும் காலம் வந்துவிட்டது யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை அறிந்திருந்தும் அமைதியாக இருப்பவர்கள் தர்மத்தின் மீது நம்பிக்கை உடையவர்கள் தர்மமே வெல்லும் தங்கமே அவர்களின் பொய் அவர்களோடு போகட்டும் ஒன்றை நினைவில் வைத்துக்கொள் நீ சொன்ன ஒரு பொய் உலகிற்கு தெரிய வரும்போது நீ சொன்ன அத்தனை உண்மைகள் சந்தேகத்திற்கு இடமாகும் ஆகவே நீ உண்மையை மட்டுமே பேசு கஷ்டம் கொடுத்துத்தான் காப்பாற்றினேன் மறுக்கவில்லை ஆனால் கஷ்டமே தெரியவில்லை என்றால் நான் காப்பாற்றுவேன் என எப்படி தெரிந்திருக்கும் உனக்கு உன் மூலமாக நடத்தப்படும் எந்த ஒரு நிகழ்வும் உன்னால் நடப்பவை அல்ல குழந்தையும் உன்னை வைத்து நடத்தப்படுகின்றன நீ ஒரு கருவி தேவைப்படும் போது தேர்ந்தெடுக்கப்படுவார் நடக்குமோ நடக்காதா என ஏன் இந்த மன போராட்டம் நிம்மதியை இடக்காதே நான் நடத்துவேன் உன் நிம்மதிக்காக போராட நான் இருக்கின்றேன் அமைதிக்குள் அனைத்தையும் நடத்துபவன் நான் என நம்பு நான் கடவுள் அல்ல எதையும் அதிகமாக ஆராய்ந்து பார்க்காதே வாழ்க்கையை நிம்மதியாய் வாழ முடியாது உன் வாழ்க்கைக்கு உன் நான் பொறுப்பு எதை பார்த்தும் கலங்காதே உன் விருப்பத்தை கண்டிப்பாக நிறைவேற்றுவேன் யார் இல்லை என்றாலும் உன்னோடு நான் இருப்பேன் தாமதமாகல உனக்கானது தப்பாமல் நடக்கும் நிலை குலைய வைக்கும் துன்பம்தான் நிலையான அஸ்திவாரத்தை நிறுத்தி காட்டும் எத்தனை பெரிய ராஜ்யமும் அதற்கு ஈடான அஸ்திவாரமும் தேவையல்லவா எல்லாமும் ஒரு காரணத்துக்காகத்தான் கண்ணீர் கொண்டு இமைகளை நினைக்காதே உன் கவலையை நீ சுமக்காதே நான் எப்போதும் எவ்வளவு கஷ்டங்களை அனுபவிக்கின்றாயோ அந்த அளவுக்கு எதிர்காலம் சந்தோஷமானதாக திகழும் எவன் முன்னா என்று தெரிந்தும் அவன் முன்னே சாதித்து காட்ட நினைத்தும் மீண்டும் மீண்டும் தோல்வியை தழுவுகின்றேனே என வருந்துகின்றாயா என்று சிரித்தவன் நாளை அழைத்தான் போகின்றான் வென்று முடித்து நீயும் சிரிக்கத்தான் போகின்றா அந்த நாளும் வெகு தூரம் இல்லை நானும் உன்னை விட்டு விலகவும் இல்லை புத்தி ஆயிரம் சொல்லு நடக்குமா நடக்காதா என உன்னை குழப்பிவிடும் ஆனால் மனதிற்கு தெரியும் எது மிக சரியாக நடக்கும் என்று அதனால்தான் தான் இத்தனை துன்பம் நான் தந்தேன் என்று புத்தி என்னை திட்டினால் உனக்கு நான் நன்மை மட்டுமே செய்வேன் என உன் மனம் என்னையே சுற்றி சுற்றி வருகின்றது உன் மனதிற்கு தெரிவது ஒரு நாள் உன் புத்திக்கும் தெரியும் அன்று நான் இதுநாள் வரை தந்த துன்பத்தின் காரணமும் புரியும் என் அன்பு செல்வமே உன் வாழ்க்கை பாதையும் என் துணை உனக்கு நிச்சயம் இருக்கும் உன் வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும் நான் துணை நின்று அனைத்தையும் நிகழ்த்தி காட்டுவேன் யாரேனும் உங்களை அவமதித்தார் அல்லது உங்கள் மதிப்பை புரிந்து கொள்ளவில்லை என்றால் வருத்தப்பட வேண்டாம் ஏனென்றால் நீங்கள் கடவுளால் படைக்கப்பட்டீர்கள் கடவுள் எதையும் மதிப்பற்றதாக ஆக்குவதில்லை கடவுள் அனைத்தையும் அறிந்தவர் உங்களுக்கு நல்லதை மட்டுமே செய்வார் உனக்கான வெற்றி காலம் ஆரம்பமாகி விட்டது தங்கமே உன் வாழ்க்கையில் நீ நினைத்ததெல்லாம் நடக்கும் நேரம் வந்துவிட்டது கலங்காது நீ ஒருமுறை பார் என்னிடம் நீ சரணடைந்த பிறகு உன் வாழ்க்கையில் எத்தனை மாற்றங்கள் நடந்திருக்கின்றன என்று நீ அந்த மாற்றத்தை பற்றி யோசிக்காமல் இன்னும் பழைய நிலையிலேயே இருக்கின்றார் நீ எப்போது என்னுடைய நிழலுக்கு வரப்போகின்றாய் தங்கமே நான் உன் கையை பிடித்து விட்டேன் ஆனால் நீ இன்னும் பிடித்துக் கொள்வதற்கு தயங்குகின்றாய் நீ பயப்படாமல் என் நாமத்தை மட்டும் சொல்லிக் கொண்டிரு அனைத்தும் முன் வாழ்க்கையில் நீ நினைத்ததை விட பெரிதாக நடக்கும் எந்த சூழ்நிலைகளை நீ எதிர்கொண்டாலும் உன் பக்கத்தில் நான் இருக்கின்றேன் என்று நினைத்துக் கொண்டான் அந்த சூழ்நிலை உனக்கு சாதகமாக மாறும் என்பது எனது சத்திய வாக்கு எந்த நேரமும் என்னையே நினைத்துக் கொண்டிருக்கும் நீ ஏன் அருள் முழுவதும் பெரும் நேரம் வந்துவிட்டது உனக்கு நீ சீரும் சிறப்பாக செல்வ செழிப்புடன் நலமுடன் வாழ்வா என்னுடைய அருள் எப்போதும் தங்கமே இந்த உலகமே ஒன்று திரண்டு உனக்கு எதிராக துன்பம் இழைக்க முயற்சி செய்தாலும் உனக்கென எழுதியது மட்டும்தான் உன்னை வந்து சேரும் என்பதை உறுதியாக நம்பு நீ எவ்வளவு பெரிய சிக்கலில் இருந்தாலும் உன்னை காப்பதற்கு ஏழு கடல் தாண்டி நான் வருவேன் அதனால் நீ தைரியமாக இரு நீ எங்கு சென்றாலும் என் உதவி நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் உனக்கு மனவழிகளை அதிகம் கொடுப்பவர்களுக்கு தெரியாது உனக்கு துணையாக உன் அருகில் நான் இருப்பதற்கு அவர்கள்தான் காரணம் என்று யான் இருக்கும் இடத்தில் பயம் ஏன் உனக்கு என்று நீ நினைத்தது நடக்கும் நாளாக அமையும் தங்கம் கலங்காது மிகப்பெரிய தீ ஆசை மிக கூர்மையான வான் கோபத்தில் கூறப்படும் வார்த்தை மிகப்பெரிய செல்வம் தர்மம் உயர பறக்க ஆசைப்பட்டா உழைக்க கற்றுக்கொள் சுகமாக வாழ ஆசைப்பட்டா சுமையை ஏற்க கற்றுக்கொள் எதை உன்னால் முடியவே கேலி செய்யப்பட்டாயும் அதையே உன் அடையாளமாக காட்டு அன்பு குழந்தையின் எந்த சந்தர்ப்பமும் அமையவில்லையே என்று காலத்தின் மீது பழி போடுவதை விட உனக்கான சந்தர்ப்பத்தை நீயே உருவாக்க முயற்சி இடு முயற்சி எடுக்காமல் இங்கு எதுவும் சாத்தியப்படாத தகவல் யார் உன்னை மிதித்தாலும் மனம் தளராமல் வாழ்க்கையில் முன் செல்ல வேண்டும் என்று நமக்கு முதல் முதலில் பாடம் கற்றுக் கொடுத்த குரு கடவுள் மட்டுமே காயங்கள் உருவாக கத்திகள் தேவையில்லை புரிதலற்ற வார்த்தைகளை போதும் வலிக்க வலிக்க நின்று கொள்ளு பொறுமையும் துணிவும் தன்னம்பிக்கையும் இருந்தால் அனைத்து பிரச்சனைகளையும் எளிதாக தீர்த்து விடலாம் தன் நிலை உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தன் குணம் மாறாமல் பழகிய விதம் மாறாமல் நடப்பவனை சிறந்த மனிதன் ஆகின்றான் உன்னை நீ இழந்து விட்டா உன்னை சுற்றி உள்ளவர்களை உன்னால் காப்பாற்ற இயலாது குழந்தை மனதில் நினைப்பதை சொல்ல வேண்டும் இல்லையெனே மௌனமாக இருப்பதே சிறந்தது மேய்ப்பவன் கையில் இருக்கும் குச்சி தண்டிப்பதற்காக அல்ல வழிநடத்தி செல்வதற்காகவே மானை மறந்து நீ பேனை விரும்பினால் துன்பத்தை அதிகம் கொடுக்கும் உன்னுள் இருக்கும் நிம்மதியை முழுவதுமாக அது உறிஞ்சி எடுக்கும் உன் மனதில் நினைத்த காரியம் என்று நிறைவேறும் கலங்காது இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன மகிழ்ச்சியோடு இரு உன்னோடு உன் குடும்பத்தோடு என்றும் துணையாக இருப்பேன் என்றென்றும் முன் நினைவில்